அனைவருக்கும் வணக்கம். உங்களை மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சன்ல நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னா, அட்டகாசமான சுவையான ஒரு pavakai varei தான் செய்து காட்ட போறேன். இந்த pavakai பற்றி சொல்லும் போது நான் ஆல்ரெடி pavakkai sampal என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இந்த சேனல்ல. பார்க்காதாக்கள் போய் பாருங்க. இப்ப இந்த pavakkai sampal எப்படி செய்யறேன்னு பாக்குறதுக்கு முதல் நீங்க இந்த டைம் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்பதான் நான் போற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்துல எனக்கு உதவியா இருக்கும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த pavakkai sampal pavakai varei எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
பாருங்க, அட்டகாசமான pavakai varei செய்கிறதுக்கு இப்படி இந்த சைஸ் pavakaiயில் எண்ணூறு கிராம் pavakai எடுத்திருக்கிறேன். அதை எடுத்து வடிவாக க்ளீன் பண்ணி இந்த அளவு சைஸில் வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த pavakai varei செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு மூன்று தேக்கரண்டி எண்ணெய் விடுறேன். எந்த எண்ணெய்னாலும் பாவிக்கலாம். அதோட காக்கரண்டி கடுகு, அது பொரிஞ்ச பிறகு காக்கரண்டி பெருஞ்சீரகம், அதோட நாலு குட்டி இப்படி மிளகாய் போட்டிருக்கிறேன், காஞ்ச மிளகாய். அது லைட்டாக வதங்கி வர நல்ல ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். இது வெள்ளை வெங்காயம். அதை எடுத்து நீள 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 வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். அதை நல்லா வதங்கி வரட்டும். இது வந்து ஆளும் வதங்கணும் வேண்டியில்லை, என்னென்னா pavakaioடையும் போட்டு வதங்க போகிறபடியாக லைட்டாக தான் வதக்க போகிறேன் இப்போ ஆரம்பத்தில். அதோட ஆறு உள்ளி பற்கள் எடுத்து நீள நீள வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு வதக்குவோம். இரண்டு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் நீள வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு வதக்குவோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதை இழுத்து வச்சுக்கிறேன். அதையும் போட்டு வதக்குவோம். இந்த அளவு பருவத்தில் வதங்கி வரும்போது இப்போ எங்கட pavakaiயை போடுவோம். என்னென்னு சொன்னால் ஆளும் வெங்காயம் வதங்கிச்சேன்டா பிறகு நாங்கள் pavakai வதங்கும் வரைக்கும் வெயிட் பண்ணும்போது அது ஆளும் சுருங்கி இதாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் சமநிலையாக வதங்கி வர்றதுக்காக இந்த பருவத்தில் போடுறோம். pavakaiயை போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். இப்போ இது வதங்கி வர இந்த சைஸில் இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம்.
நான் ரெண்டு குட்டி கரண்டி போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு இந்த குட்டி கரண்டியால் நாங்கள் மஞ்சள் போடுறேன். ஒரு கரண்டி போட்டால் போதும். இந்த pavakai வந்து ஆகலும் வதங்கி சுருங்கக்கூடாது. இது வந்து ஒரு அளவாக தான். என்னென்னு சொன்னால் இந்த pavakaiயில் எவ்வளோ சத்து இருக்குன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்தில் pavakai நான் வந்து முறுக்கு இது இது முதலும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் pavakai. அது பொரிச்சி சம்பல் போட்டு போட்டிருக்கேன். அதுவும் நல்ல ஒரு சுவையான வீடியோ, நல்ல சுவையான ஒரு pavakai. அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்க, மேலே நான் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த அளவில் வதங்கி வருது. இது வதங்கட்டும் பார்ப்போம். பாருங்க, நல்ல அளவாக வதங்கிட்டுது. பார்க்கவே பாருங்க, மஞ்சள் பச்சையாக நல்லா இருக்குது. இதோட வந்து ஒரு கப் ஃப்ரெஷ் தேங்காய் பூ போடுறேன். அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தோம்னா எங்களோட அட்டகாசமான pavakai வர ரெடி ஆயிரும். இது வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே சாப்பிடலாம். கூடின மரக்கறி சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரம் மரக்கறி, மீன், குத்தரிசி சோறு எல்லா சாப்பாட்டுக்கும் இந்த pavakai சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, உங்களோட அட்டகாசமான pavakai வர ரெடி ஆயிட்டு. அதே நேரத்தில் நான் முதல்ல சொன்ன மாதிரி என் pavakkai சம்பலும் வீடியோவில் போட்டிருக்கேன், அதுவும் மேலே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.